அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 71, குறிப்பு அறிதல். குறள் எண் 703. குறிப்பின் குறிப்பு உணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். குறிப்பின் குறிப்பு உணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். ஒருவரது முகக்குறிப்பினால் உள்ள குறிப்பை உணரும் ஆற்றல் மிக்கவரை தம் நாட்டு உறுப்புகளின் ஒன்றை கொடுத்தாகியும் துணையாக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவரது முகக்குறிப்பினால் உள்ள குறிப்பை உணரும் ஆற்றல் மிக்கவரை தம் நாட்டு உறுப்புகளில் ஒன்றை கொடுத்தாகியும் துணையாக்கிக் கொள்ளல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.